மக்களே, நேற்று எபிசோட்ல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கட் பண்ணி எபிசோடில் மறைக்கப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அப்படி என்னெல்லாம் கட் பண்ணாங்க, என்னையெல்லாம் மறைச்சி வச்சிருக்காங்கன்றதை பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணீங்கன்னா எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக நேற்று எபிசோடில் ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டே காணோம். அதில் நீங்கள் ஒரு விஷுவலில் பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ ஏதோ கண்களையும் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு செக்மெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அதில் நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். ஒவ்வொரு செக்மெண்ட்டில் வந்து அங்கே ஒரு பாயிண்ட்ல கானா வினோத் சொல்றதுக்கு முன்னாடி அங்கே ரம்யா ஜோ ஒரு பாயிண்ட்ல அழுதுட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க மக்களே. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? Best performer and worst performer discussion நடந்திருக்கு. அதில் அந்த டாஸ்கில் சோப்பு சோறு சோப்பு மாப்பு டாஸ்கில் அங்கே ஸ்டார் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு போர்டிங் ஒன்று போட்டு அங்கே மூணு கேப்டனும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஆகுவாங்கல்ல, அதில் ரம்யாவோட டாபிக் எடுத்து உடச்சி விட்டுருப்பாங்க. ரம்யா ஏன் ஒஸ்ட் பர்ஃபார்மர் விக்ரம கொடுத்தாங்க, அதுக்கான காரணம் என்ன, யார் இதை ஆரம்பிச்சு வச்சது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒன் ஹவர் எபிசோட்ல என்ன பார்த்தோம், இவங்க இவங்க ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சாண்ட்ரா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சாரி ரம்யா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சாண்ட்ரா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. விக்ரம் வேணாம், விக்ரம் நல்லா பண்ணாருன்றத சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரம்யா ஜோ வந்து இல்லை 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 அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. அந்த ஒரு கான்டெக்ட்ல ரம்யா ஜோ பண்ணது தப்பு, நீங்க ஏன் அப்படி பண்ணீங்கன்ற மாதிரி ஆடியன்ஸ் மொத கொண்டு பேசிட்டாங்க. ரம்யா ஜோ என்ன சொல்லியிருப்பாங்க, அவங்க சொன்னாதான் சொல்லியிருப்பாங்க. யாரு, இவங்க தான் சார் சொன்னாங்க, சாண்ட்ரா தான் என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சாண்ட்ரா ஆப்ஷன் கொடுக்கல, ரம்யா தான் ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஆடியன்ஸ் கிட்ட கேட்கும் போதும் ஆடியன்ஸும் அதை தான் கேள்வி கேட்டிருக்காங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. யாருக்கு, சாண்ட்ராக்கு ஆதரவா. அந்த இடத்துல போட்டு ரம்யா ஜோக்கு அடி மேல அடி விழுந்திருக்கு. விழுந்த அடியில தான் ரம்யா ஜோ கதறி எழுந்துக்க முடியாம கண் கலந்து உட்கார்ந்த தருணத்தை நம்மளால பார்க்க முடியுது. அது எபிசோட்ல கட் பண்ணி தோக்கே தேவையில்ல தேவையில்ல கட் பண்ணு அப்படின்ற மாதிரி கட் பண்ணி ரம்யா ஜோவை காப்பாத்திட்டாங்க. எபிசோட்ல காட்டாத வகையில், ரம்யா ஜோ அடி வாங்காத வகையில் கட் பண்ணி அப்படியே அழகா ரம்யா ஜோவை காப்பாத்தின தருணத்தையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் சாண்ட்ராவோட ஒரு எப்படி அப்பாவி கைப்பாவை அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவை காப்பாத்துனாங்க நான் சொன்னேன்ல. ஆனா லைவ்ல அப்படி நடக்கல மக்களே. கிட்டத்தட்ட லைவ்ல ஒரு ரெண்டு செக்மெண்ட் நாலு செக்மெண்ட் நடந்திருக்கு. நாலு செக்மெண்ட்ல ரெண்டோ ரெண்டரை செக்மெண்ட் முழுக்க முழுக்க இவங்களுக்கு அடிதான், அடி மேல அடிதான் உளுந்துருக்குது. பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து அடிச்சிருக்காரு, கதற கதற அது அடிப்பாங்கன்னு வாங்கல, அந்த மாதிரி அடிதான் உளுந்துருக்கு. கிட்டத்தட்ட எல்லா டாபிக்ஸுமே சாண்ட்ரா கிட்ட அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கெழுவி மேட்ரை அட்ரஸ் பண்ணல, ஸ்கூபி டூவோ இன்னொரு மேட்ரை அட்ரஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குல்ல, அந்த சபரிக்கு சாப்பாடு போடுறது, அந்த சாப்பாடு மேட்ரை இது பண்ணல. அதை தாண்டி மற்ற எல்லா கேள்விகளையும் சாண்ட்ரா கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது அப்படின்றது தான் ஹைலைட்டான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் கனிக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. கனியோட நியாயத்துமே எபிசோட்ல போடல. என்னன்னா அவங்க வந்து டாஸ்க்ல போர்டில் எழுதுனா அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு கனி ஆர்கியூ பண்ணாங்க, பேசுனாங்கல்ல, அதை பண்ணக்கூடாதுன்னு இவங்க டிலே பண்ணாங்க, சில விஷயங்கள்லாம் நடந்துச்சுல. அது திவ்யா ஒப்புதல், திவ்யாவே ஆமா சார் கனி சொன்னாங்கன்றதையும் அது வந்து நீங்க பண்ணதான் தப்புன்றதையும் வேலிடேட் பண்ணியிருக்காரு. ஸோ கனிக்கான நியாயமும் அந்த இடத்துல கிடைச்சது, அதையும் மறைக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் வியானாயிலிருந்து இவங்க பண்ணது இதெல்லாம் இப்படி அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்து அதுக்கெல்லாம் செய் செய் செய்ன்னு செஞ்சதா இருக்கட்டும், போர்டில் மூடிட்டு போ அப்படின்ற ஒரு டைலாக் எழுதுனாங்கல்ல, மூடிட்டு போன்னு டைலாக், இது என்ன டிஷ்ஷா அப்படின்ற மாதிரி அதையும் வச்சு மூடிட்டு போ டைலாக் எழுதுறதுக்கு செஞ்சதா இருக்கட்டும்ன்ற மாதிரி அடிச்சு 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 உட்கார வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, நம்மளை எப்படி முட்டாளாக்கி இருக்காங்கன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க. சாண்ட்ராவை அடிக்கும் போது சாண்ட்ரா வந்து எமோஷனலால சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதுதான் தப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, பிரஜனாலு அடிக்கும் போது அவங்க அழுது கண்ணீர் வடித்த தருணங்கள் பார்த்தீங்களா இல்லையா? ஹஸ்பண்டுக்காக ஒய்ஃப் எவ்வளவு ஃபீல் பண்றாங்க, என்ன மாதிரிலாம் பண்றாங்கன்னு நம்ம காமிச்சாங்கல்ல, அதெல்லாம் உருட்டு கோபால் உருட்டு அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ என்ன பண்ணிருக்காங்க, சாண்ட்ரா அடிக்கிற போது சிரிச்சா மாதிரி காட்டுறாங்கல்ல, சாண்ட்ராவை அடிக்கும் போதே சாண்ட்ரா அழுது இருக்காங்க, கண் கலங்கி இருக்காங்க அந்த இடத்துல. இவன் எடிட்டர் என்ன பண்ணிருக்காப்புல, ஓகே இருங்க பிரஜன் அடிக்கும் போது அவங்க அழுவ இது பண்ணுவாங்க, அதை எடுத்து இப்படி மேட்ச் பண்ணிக்கலான்ற மாதிரி சாண்ட்ராவை அடிக்கும் போது அடிச்சு அழுத கிளிப்பை எடுத்து போட்டு பிரஜனை பேசும்போது இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒன்று போட்டு ஹஸ்பண்டுக்காக எவ்வளோ ஃபீல் பண்றாங்க அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஆட பாவீங்களா அப்படின்ற மாதிரி இருந்து எப்படி எப்படிலாம் சாண்ட்ராவை காப்பாத்துறாங்க பாருங்க மக்களே. ஒன்று ரெண்டு அடியில சரியான அடி, பலத்த அடி மேல அடி அவ்வளோ விழுந்திருக்கு, அதையுமே வந்து இது பண்ணல. ஆஹ் இன்னொரு ஹைலைட்டான விஷயம், அது பிர பிரஜனுக்கு நாலு காயின் தூக்கி கொடுத்தாங்கல்ல, நாலு, அது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி முடிச்சிட்டாராம் விஜிஎஸ் சிம்பிளா. அப்போ அவங்க டீம் யார் வேணாலும் எந்த டீம் ஜெயிக்கணும்னாலும் நீங்க காயின் கொடுத்துக்கலாங்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் போல இருக்கு. அடுத்த வாட்டி சார் நீங்க தானே சார் சொன்னீங்க அது ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னா இதுவும் என் ஸ்ட்ராட்டஜி சார் அப்படின்ற மாதிரி விவாதம் பண்ணலாம் நீங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜின்ற மாதிரி சொல்லி அதுலயும் பட்டும் படாம சாண்ட்ராவை காப்பாத்தி வச்சிருக்காரு. ஆக மொத்தத்துல ஒன் ஹவர் எபிசோட்ல சாண்ட்ராக்கு எந்த அடியும் படல, தப்பு எல்லாம் திவ்யா தான், தப்பு எல்லாம் திவ்யா தான். ஆனா லைவ்ல பார்த்தவனுக்கு தான் தெரியும் சாண்ட்ராவுக்கும் பலத்தடி திவ்யாவுக்கும் பலத்தடி, எழுந்துக்க முடியாத அவங்க தவிச்ச தருணங்கள் பல விஷயங்கள் இருக்கு அப்படின்றது அரங்கிலிருந்து வந்து பார்த்தவங்க சொன்ன தகவல்லாம் கேட்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. நீங்க என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, அதுக்கும் இதுக்கும் ஒண்ணுமே சம்மதம் இல்லாம இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் நமக்குமே கொடுக்குது. சும்மா கிளி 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 அப்படின்ற மாதிரி கிழிச்சு விட்டுருக்காங்க மக்களே. இதுல கைத்தட்டல் வந்த அரோராக்கு வந்த கைத்தட்டல் கட்டு, விக்ரமுக்கு வந்த கைத்தட்டல் கட்டு, இவங்களுக்கு வந்த யாரு வினோத்துக்கு வந்த கைத்தட்டல் கட்டுன்ற மாதிரி பயங்கரமா ரெஸ்பான்ஸ், அமித்துக்கு வந்த கைத்தட்டல், இதெல்லாமே கட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல அமித்துக்கு பாராட்டு, அரோராக்கு பாராட்டு, கமருதீனுக்கு ஒரு பாராட்டு, இந்த மாதிரி பாராட்டுகள் நிறைய பேர் கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஆனா கடைசியில பாராட்டு யாருக்கு வந்தது, கமருதீனுக்கு வந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. மத்த எல்லா அப்புறம் யாரு கமருதீன், விக்ரம், அதுக்கப்புறம் எஃப்ஜே இதெல்லாம் மாத்திக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க. So very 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 worst. பாராட்டு வந்தவங்கெல்லாம் கட் பண்ணி அப்படியே ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க மக்களே. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன்டா அப்பெல்லாம் பண்றீங்க அப்படின்ற ஒரு ஃபீல் தான் நமக்கு வருது கேட்கும் போது.
ஸோ எப்படிலாம் இவங்களை காப்பாத்திருக்காங்கன்னு பாருங்களேன். ஒன்னொரு எபிசோட்ல எப்படிலாம் காப்பாத்தி இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. என்னத்த சொல்றது, முழுக்க முழுக்க சாண்ட்ராவை காப்பாத்தி நல்லவங்களா இருக்க ட்ரை பண்ண வைக்கிறாங்க அப்படின்றது தான். அடிப்பொலி மேடம், அடிப்பொலி அடிப்பொலி. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். Bye guys.